ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய அப்பா எழுதின கவிதை. எங்கள் அப்பா வந்து இப்போ வந்து உயிரோட இல்லை. அப்பா இறந்து 30 நாட்கள் ஆயிடுச்சு. அவங்க உயிரோடு இருக்கும் போதே அவங்களோட டேலண்ட்டை வெளில கொண்டு வரணும்னு எப்போ தெரிஞ்சிச்சோ அப்போலேருந்தே நான் ரொம்ப வந்து ட்ரை பண்ணேன் ஒரு புக்காக வெளியிடணும்னு சொல்லிட்டு. பட் எனக்கு வந்து கரெக்டாக வந்து நிறையா விஷயங்கள் வந்து தெரியலை, எப்படி ஒரு புக்காக வந்து ரிலீஸ் பண்ணுறது. எதுவும் நிறைய டேலண்ட் அப்பாவுக்கு வந்து இந்த கவிதை எழுதுறதுல இருந்துச்சு. கவிதை நடை அவ்வளோ அருமையாக எழுதுவாங்க. இது வந்து ஏ ஐரீன் அப்படிங்கிறது எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா பேர் ஐரீன், ஏ ஐரீன். அம்மா அக்காவுக்கு அப்பா எழுதின ஒரு கவிதை நடை தான் இது. ஒரு பாடல் முறையில் வந்து எழுதியிருக்கிறதா அப்பா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க கீழே நேம் டேட் வந்து இருக்குது. மோஸ்ட்லி அப்பா வந்து எழுதின கவிதைகளில் அவங்களோட பேரையும் டேட்டையும் போட்டு தான் வந்து எழுதுவாங்க. அப்பா வந்து இருக்கும் போதே நான் வந்து அப்பாட்ட வந்து கேட்டிருந்தேன், இந்த கவிதைகள்லாம் வந்து நான் வந்து யூடியூப் சேனலில் வந்து போட்டுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய அம்மாவும் வந்து கேட்டிருந்தாங்க, ஆன்லைனில் விட போகிறாளாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா அதுக்கு என்னம்மா, சரி விடுமா அப்படின்னு வந்து பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது அப்பா கொடுத்து கொஞ்ச நாள்லேயே அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போனனால என்னால் அப்பாவை பார்க்குற விஷயங்கள்ல நான் ரொம்ப கவனம் செலுத்தினேன். இது வந்து நான் ஆக்சுவலி எனக்கு இது பண்ணுறதுக்கு டைம் இல்லை. இப்போ கூட அப்பா இறந்து 30 நாட்கள் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து எப்படியாவது வந்து வெளியிட்டே ஆகணுங்கிறதுக்காக அப்பா எழுதுனதை அப்படியே வந்து வீடியோவாக வந்து எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பா ரொம்ப நல்லா சூப்பராக வந்து கவிதை எழுதுவாங்க. ரொம்ப டேலண்ட்லாம் இருந்துச்சு. அந்த டேலண்ட்டை வந்து வெளியில் கொண்டு வர முடியாமல் இப்போ அப்பா இல்லை, இப்போ வந்து இது வெளியிடுறோமேன்னு ரொம்ப மனசு வலிக்குது. அப்பா ரொம்ப ரொம்ப சூப்பராக கவிதை எழுதுவாங்க. நானும் கவிதைகள் எழுதுவேன். ஆனால் அப்பா அளவுக்குலாம் எனக்கு கொஞ்சம் கூட சான்ஸே இல்லை. அப்பா எப்போதுமே கிரேட் தானே எல்லா விஷயத்துலையுமே. எல்லாருக்குமே அவங்க அப்பா கிரேட் தான். அது மாதிரி எனக்கு எங்கள் அப்பா கிரேட். என்னையும் தம்பியும் அப்படி வந்து பார்த்துப்பாங்க. என்னையும் தம்பியும் வந்து ரொம்ப ரொம்ப அப்பாவுக்கு வந்து பிடிக்கும், பாசமாக இருப்பாங்க எங்கள் மேலே. கோவம் வந்தால் கூட எங்கள் அம்மா தான் வந்து ஏதாவது சொல்லுவாங்களே தவிர எங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க. எங்கள் அப்பா வந்து இல்லாதது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏற்றுக்கவே முடியல இப்போ வரைக்கும். அவங்க இல்லாமல் 30 நாட்கள் போயிடுச்சுங்கிறத.
ஸோ உங்களுக்கு இந்த கவிதைகள் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் அப்பா உயிரோடு இருந்து இதெல்லாம் பார்க்கல, அவங்க கடவுள்கிட்ட வந்து நல்லபடியாக இருக்காங்கங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக அதை வந்து பார்ப்பாங்க, சந்தோஷப்படுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அவங்க திறமைகள் வந்து இப்போ எப்போயாவது நான் வெளில கொண்டு வந்திருக்கேனேன்னு நினச்சி மனசை ஒரு பக்கம் ஆறுதல் படுத்தினாலும் இன்னொரு பக்கம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ உங்கள் கவிதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு புக்காக வெளியிடணும்னா என்னென்ன ஸ்டெப்லாம் நான் எடுக்கணுங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு தயவு செஞ்சு சொல்லுங்கள். Thank you, thank you so much.